நம் தாய் தமிழுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மக்கள் திலகம் M G R அவர்களின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, தமிழ்நதியினுடைய அன்பு உயிர் உள்ளங்களே, நல்லவர்களே, உலக மானுடமே, ஒரு இன்பச் செய்தி, ஒரு மகிழ்ச்சிகரமான தகவல், ஒரு பாராட்டு தகவல். என்னன்னு கேட்டீங்கன்னா, கேரளாவில பாலக்காடு அருகே வடவன்னூர்னு ஒரு ஊர், ஒரு குக்கிராமம். அந்த கிராமத்துல ஒரு வீடு. அந்த வீடு மக்கள் திலகம் புரட்சி தலைவர் M G R அவர்கள் குழந்தை பருவத்தில் தவழ்ந்து வளர்ந்த வீடு. பல ஆண்டுகளாக சிதிலமடைந்து பாழடைந்து கிடந்தது. பாருங்கள், பார்போற்றும் மன்னன் மக்கள் திலகம் M G R அவர்கள் எத்தனையோ பேர் வாழ்க்கைக்கு வளத்தை கொடுத்த மக்கள் திலகத்தினுடைய வீடு வளமற்று செழுமையற்று காட்சி தந்தது. இந்த தகவல் பல ஊடகங்களில் வெளியில் வந்தது. இது பல பேர்கள் செவிகளிலும் விழுந்தது. மக்கள் திலகம் M G R அவர்களால் வாழ்ந்தவர் கோடி, M G R அவர்களால் பதவி வகுத்து புகழ் பெற்று வளம் சேர்த்து வாழ்ந்தவர்கள் கோடி. அத்தனை பேரும் இதை கேட்டார்கள். இந்த செய்தி ஒருவர் காதிலும் விழுந்தது. அந்த ஒருவர் தான் உலக M G R பேரவையினுடைய தலைவர், மனிதநேய அறக்கட்டளையினுடைய தலைவர், சென்னை மாநகரத்தினுடைய மேனாள் மேயர் Saidai என்று செல்லமாக அனைவராலும் அழைக்கப்படும் அண்ணன் Saidai சா Duraisamy அவர்கள். அவர் காதிலையும் இந்த செய்தி விழுந்தது. ஆனா மனம் பொறுக்காமல் உடனடியாக அதை கருத்தில் கொண்டு சட்டப்படி யாரை சந்திக்க வேண்டுமோ சந்தித்து தன் சொந்த செலவில் அந்த M G R அவர்கள் இளமை பருவத்தில் தவழ்ந்து துள்ளி வாழ்ந்து வளர்ந்த அந்த வீட்டை புதுப்பித்து புனரமைத்து இன்று ஒரு அழகான திருக்கோவிலாக, குடியிருந்த கோவிலாக மாற்றியிருக்கிறார். சமீபத்தில் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று அதனை திறந்து வைத்தார். அந்த விழாவிலே தமிழ்நதியும் இனிதே கலந்து கொண்டதில் பெருமை கொள்கிறது. அதை இந்த சந்தர்ப்பத்தில் சொல்வதில் அது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது.
அண்ணன் Saidai சா Duraisamy அவர்களை உலக M.G.R பக்தர்கள் சார்பாக, உலக மானுடம் சார்பாக, உலகத்தில் வாழும் அனைத்து நல்லவர்கள் சார்பாக tamilnadhi அண்ணன் Saidai Duraisamy அவர்களை மனதார வணங்குகிறது, பாராட்டுகிறது. ஏன்னா எங்க M.G.R வச்சு வாழ்ந்தவங்க ஒருத்தர் இல்ல ரெண்டு பேர் இல்லைங்க. எங்க இப்பவும் M.G.R சொல்லிதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஆனா யாருக்கும் அந்த எண்ணத்துல எழாத ஒரு அந்த ஒரு யோசனை, இதை நாம எடுத்து செய்யணும், அதை ஒரு திருக்கோயிலா மாற்றணும்னு சொல்லி Saidai Duraisamy அவர்களுக்கு மட்டும் வந்திருக்கலாம். என்ன அர்த்தம் தெரியுமா? அது ஒரு நல்ல ரத்தம்ங்க. நல்லவன் ஒருவனுக்குத்தான் இந்த சிந்தனை வரும். எப்படி சைதையார் நல்லவன் சொல்றோம்? எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, எண்ணி பாப்போமா? அரசியலில் M.G.ஆருக்கு அருகாமையில் பாதுகாப்பாக வாழ்ந்தவர் வளர்ந்தவர் Saidai Duraisamy அவர்கள். அவர் நினைச்சிருந்தா எத்தனை சாராய கடையை திறந்திருக்கலாம் தெரியுமா? ஒரு சாராய கடையை திறக்காத அரசியல்வாதி. எத்தனை பேர் எத்தனை காலேஜுகளை திறந்து நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கல்லூரியை திறக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையை கொண்டு வராத ஒரு வியாபார ரீதியில் இல்லாத ஒரு அரசியல்வாதி. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு மனிதநேய அறக்கட்டளையின் சார்பாக ஐஏஎஸ் அகாடமியை ஆங்காங்கே திறந்து வைத்து ஏழை எளிய மாணவர்கள் உள்பட எத்தனையோ ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வருஷந்தோறும் பலன் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கிட்டையும் பத்து பைசா கை நீட்டி வாங்கல, இலவசமாக. அதுலயும் பாருங்க, கலாச்சாரம் பண்பாட்டோட ஆம்பளை பையங்களுக்கெல்லாம் வேற இடத்துல, பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் வேற இடத்துல. அதுல என்ன ஒண்ணு பாக்கீங்களா, ஆம்பளை பையங்களும் பொம்பளை பிள்ளைங்களும் இவற்றை சீட்டு கேட்டு வரும்போது அவர் முத பாக்கிறது ட்ரெஸ் கோடு. அந்த கலாச்சாரத்தை எப்படி மெயின்டைன் பண்றாரு பாருங்க. பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் துப்பட்டா இப்படி எல்லாம் போடணும், ஆம்பளை பையங்கெல்லாம் இப்படி ஒழுங்கா நடந்துக்கணும். ஆக கல்வியை கொடுப்பது மட்டுமல்ல, ஒழுக்கத்தை கொடுப்பதிலும் உயர்ந்து விளங்குகிறார். நீங்க பாருங்க, மனிதநேய அறக்கட்டளையின் சார்பாக இலவசமாக ஐஏஎஸ் பயில்வதற்கு நீங்க யாரு ரெக்கமெண்டேஷனும் தேவையில்லைங்க. நீங்க நேர Saidai Duraisamy போய் பாருங்க. உங்க குழந்தைகளினுடைய தகுதியும் அவர்கள் பத்தாவது வகுப்பு பிளஸ் டூவில் பெற்றிருக்கக்கூடிய மதிப்பெண்ணும் அவர்கள் நன்னடத்தையுமே அங்கு தகுதி. Saidai துரைசாமியினுடைய தாரக மந்திரம் என்ன தெரியுமா? உதவி செய்யும் போது முகம் பார்க்காதே. பாருங்க, முகம் பார்த்து உதவி செய்யக்கூடாது. அவர் பேப்பரை பார்ப்பாரு, இங்க வந்து நிக்கிறது யாருன்னு பார்ப்பாரு, அப்படி லேசா அப்படி ஏற்று பார்ப்பாரு. ஏய், ட்ரெஸ் ஒழுங்கா போடு, நல்ல கல்ச்சரா நடக்கணும், நல்ல ஒழுக்கமா நடக்கணும், மார்க் வாங்கிட்டியா, ரைட் ஓகே போ. இது ரெக்கமெண்டேஷன் பண்ணதை பத்தி கவலையே கிடையாது. ஆக உதவி செய்வதில் ஒரு தனி இலக்கணம் வைத்திருக்கிறார். ஆக ஒரு மனுஷன் நல்லவன் சொல்றதுக்கு இவ்வளவு போதாதாங்க, இன்னும் நிறைய இருக்கு. ஆக இவர் நல்லவனாக இருக்க போய்தான் எம்ஜிஆருடைய இல்லத்தை அப்படி திருக்கோயிலாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சிந்தனை வந்திருக்கு. இதுல பாருங்க, கல்கி பத்திரிகையில ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருக்காரு, Saidai Duraisamy அவர்கள் M.G.R இல்லத்தை புதுப்பித்திருக்கிறாரே, இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு. அதுக்கு அந்த கல்கியில பதில் சொல்லியிருக்காங்க, வந்த வழியை மறக்காதவர் தான் M.G.R. அவர் வழி வந்தவர்கள் என்று தங்களை மார்தட்டிக் கொள்ளும் எத்தனையோ பேர்கள் மத்தியில் Saidai Duraisamy வித்தியாசமானவர். அப்படியெல்லாம் சொல்லாமல் அவர் வழி வந்தவராக அந்த வீட்டை புனரமைத்து திருக்கோவிலாக்கி அதை செய்து காட்டியிருக்கிறார். M.G.R அவர்கள் சொல்வார், எல்லோரையும் ரத்தத்தில் ரத்தமான என்பார். கல்கி சொல்கிறது Saidai Duraisamy யை அசல் ரத்தத்தில் ரத்தம் என்று. அதாங்க, செய்யணுங்கக்கூடிய எண்ணம் ஒருவனுக்கு இருந்தால் செய்வான். மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனை, அந்த ரத்த ஓட்டம் ஒருவனுக்கு இருந்தால் அது நடந்தே தீரும். அப்படியெல்லாம் வாழக்கூடியவர்களை Saidai சா Duraisamy அவர்கள் போல் நல்லவராக சமுதாயம் மேம்பாடடைய, ஏழை எளிய மக்கள் உயர வாழ்கின்ற நல்லவர்கள் யாராக இருந்தாலும் tamilnadhi பாராட்ட தயங்காது. அந்த வகையில் இப்போது tamilnadhi அண்ணன் சைதையார் அவர்களை பாராட்டுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறது. வாழ்க அவரது தொண்டுள்ளம், வளர்க அவரது ஆரோக்கியம். நன்றியுடன் tamilnadhi ஆதவன். வணக்கம்.